பலரை பலி வாங்கிய காட்டு யானைகளை கும்கி யானைகளாக மாற்றும் பயிற்சி முதுமலை யானை வளர்ப்பு முகாமில் நடத்தப்பட்டு வருகிறது. அங்கு அளிக்கப்படும் பயிற்சிகள் என்ன, காட்டு யானைகள் கட்டுப்படுத்தப்படுவது எப்படி என்பது பற்றிய செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காட்டில் பழமை வாய்ந்த வளர்ப்பு யானைகள் முகாம் உள்ளது. இந்த முகாமில் தாயிடமிருந்து பிரிந்து தவிக்கும் குட்டி யானைகள், மனிதர்களை தாக்கும் யானைகள், காயங்கள் காரணமாக தவிக்கும் யானைகள் உள்ளிட்ட யானைகள் பிடித்து வரப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த முகாமில் இருபத்தி நான்கு யானைகள் வைத்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு யானைக்கும் ஒரு பாகன், அவருக்கு ஒரு உதவியாளர், அது மட்டுமின்றி ஒரு மருத்துவ குழுவினரும் பணியாற்றி வருகின்றனர். தினம்தோறும் ஒவ்வொரு யானைக்கும் அதன் பாகன்கள் அவரவர்களின் கட்டளைக்கு ஏற்ப தும்பிக்கையை உயர்த்துவது, மண்டியிடுவது, இரண்டு கால்களில் நிற்பது, மரக்கட்டைகளை தூக்குவது என பல்வேறு கும்கி பயிற்சிகளை செய்ய வைக்கின்றனர். ஆக்ரோசமான யானைகளை கூட கும்கி யானைகளாக மாற்றக்கூடிய அனுபவம் கொண்ட பாகன்களும் இந்த முகாமில் உள்ளனர்.
யானைகள் முகாமானது மிகவும் பழமையான முகாமாகும். இந்த முகாமில் தாயிடம் பிறந்த குட்டிகள், மக்களை அச்சுறுத்தி வரும் யானைகள் மற்றும் விளைநிலங்களை சேதப்படுத்திய யானைகள் என்று, மேலும் இங்கே பிறந்த குட்டிகள் என்று பல்வேறு வகையான யானைகள் வளர்ந்து வருகின்றன. அவ்வானைகளுடன் சேர்த்து இந்த யானைகளும் முகாம் யானையாக மாறுவதற்காக சிறு சிறு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருகிறோம். அன்பாகவும் மிகவும் பாசத்துடன் கொடுக்கப்படும் இந்த பயிற்சியானது இந்த யானைக்கு மிகவும் நன்றாக இருப்பதால் தன் மனிதனை வந்து மனிதன் மிகவும் அன்பானவன் என்று புரிந்து கொண்டு தற்பொழுது எங்களுடன் எங்கள் யானை பணியாளர்களுடன் சேர்ந்து பழக ஆரம்பித்து விட்டது.
காட்டு யானைகளை பிடிப்பதிலும் அவற்றை கட்டுப்படுத்துவதிலும் முதுமலை வளர்ப்பு யானைகள் முகாம் பாகன்கள் சிறப்பாக செயல்படுவதால் தமிழகத்தில் அட்டகாசம் செய்யும் யானைகளை பிடித்து கிரால்களில் வைத்து பயிற்சி அளிக்கும் பணியில் முதுமலை பாகன்கள் தான் தற்போதும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த யானைகளுக்கு தினம்தோறும் தேவையான உணவுப் பொருட்களை வழங்குவதுடன் கீழ்ப்படிந்து நடத்தலுக்கான பல்வேறு பயிற்சிகளையும் அளித்து வருகின்றனர்.
எப்படி சொன்னாலும் கேட்கும். அதுக்கு தொட்டு கொடுத்து பேசினாலும் அது ஒரு சத்தம் போடும். சத் பேசினேன் நாங்கள் பேசினோம் உர்ருன்னு ஒரு சத்தம் போடும். அந்த சத்தத்தெல்லாம் கேட்டு பழகிருச்சு, நல்லா பழகிருச்சுங்க. இப்போ அதுக்கு தீவனம் போடுவோம் ரெண்டு நேரம் மூணு நேரம். அப்புறம் ஒரு ஒரு நாள் விட்டு குளிப்பாட்டுறோம். சாப்பாடு கரெக்டான டைம் கொடுக்குறோம். நம்ம மூணு பேர் பார்க்குறோம். மூணு பேர்த்த நல்லா புழிஞ்சு வச்சுருக்குது. எதுன்னு சொன்னாலும் கேட்டுக்குது.
ஆக்ரோசமான இந்த காட்டு யானைகளை ஒரு குழந்தையைப் போல மாற்றுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை என்கிறார் பொம்மன் என்கிற பாகன்.
Smart ஐ ஸ்மார்ட் ஐ.
எல்லா யானையும் அப்படியே கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ இதுக்குள்ளே இது கொஞ்சம் நாளுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நாளுக்கு நாளுக்கு அப்படியே மாறிட்டே வருதுங்க யானை. மனுஷனோட இங்கே முதுமலையில் இருக்கிற பழக்கியிருக்க யானை மாதிரி இப்போ ஓரளவுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. இது கொஞ்சம் நாளுக்குள்ளே அது இன்னும் கொஞ்சம் சரியாகுங்க.
இவ்வாறு கும்கி யானைகளாக பயிற்சி பெற்ற யானைகள் பின்னர் காட்டுப்பகுதியில் அட்டகாசம் செய்யும் மற்ற யானைகளை அடக்கி இங்கு கொண்டு வருவதில் இந்த முதுமலை யானைகள் வளர்ப்பு முகாமிற்கு முக்கிய பங்கு உள்ளதென்றால் மிகையல்ல.
பல்வேறு பயிற்சிகள் அளித்து சாதுவாக மாற்றி அடிப்பணிய வைக்கும் நிகழ்வுகள்தான் இந்த முகாமில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அவற்றுக்கு கும்கி பயிற்சி அளிக்கப்பட்டு சிறந்த யானைகளாக மாற்றப்பட்டு வருகின்றன. அதற்கு உதாரணமாக கடந்த மாதம் பந்தலூர் பகுதியிலிருந்து பிடித்து வரப்பட்டு மரக்கூண்டில் அடைக்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு சாதுவாக மாற்றப்பட்டுள்ள இந்த யானையை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். Sivasamy, News seven Tamil, Udhagai.